சே உச்சி குடும்பி நல்லா இருக்கேடி. எவ்வளோ நாளாக சொன்னேன் பார்த்து. நம்ம எல்லாரும் சந்திச்சு ரொம்ப நாளாச்சுல.
ஆமாடி, எவ்வளோ நாளாச்சு. நீ அப்ப பார்த்த மாதிரியே இப்ப இருக்குடி.
அப்பா பார்த்த மாதிரியாவா இருக்கேன்? கொஞ்சம் உடம்பு எதுவும் போடலை?
இல்ல இல்ல, அப்படியே ஈக்குச்சி மாதிரியே தான் இருக்க.
சரி சரி, அப்படியே இருக்கேன்னு சொன்னால் மட்டும் போதும். ஈ குச்சி நோ குச்சின்னு சொல்ல வேணாம்.
ஆமா, இவளுக்கு உள்ள சொன்னா கோவம் மட்டும் வந்துடும். ஏ ஜுபினு, ஏ ஜுபினு கழிச்சு வந்துட்டான் பாரு. ஏ பக்கி பாளையங்களா, நல்லா இருக்குல்ல எவ்வளோ இல்ல? எவ்வளோ நாளாச்சு உங்களை என்ன பார்த்து.
ஆமாடா, எவ்வளோ நாளாச்சு நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து.
ஏ உச்சி குடுமி, எப்படி என்ன எதுவும் தேப்பியா இல்லையா மண்டைக்கு? அன்னைக்கு பார்த்த முடி அப்படியே இருக்கு, வளரவே இல்லையே. ஆமா, முடி எங்க வளருது? மூளையே உனக்கு வளரல, அப்புறம் எனக்கு எங்கிட்ட முடி வளரும்? ஏய், நானே பாசமா தான் வந்திருக்கேன், என்னைய மோசமாக்கிறத.
சரி சரி விடுங்க, அதோட ஆரம்பிச்சிடுறது. ரெண்டு பேருக்கு அமளி வந்துடுங்க.
இல்லடா, என்ன தேய்ச்சாமே எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுடா. என்ன தேய்ச்சனவே அப்படியே மூஞ்சி ஃபுல்லாக எண்ணெய் வடியுமா, எரிச்சலாக வரும் எனக்கு. அதனால எண்ணெய் மண்டைக்கு தேய்க்கிறதே இல்லை. பார்க்கும் போதே தெரியுது மண்டைக்கு எண்ணெயை தேய்க்கிறது இல்லைன்னு. எவ்வளோ நாளாச்சு நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து. இந்த இவன் இங்கே இன்னொருத்தன் வருவான், அஜய் பையன், அவன் பேரு கூட மறந்து வச்சுப்பாரு. ஆமாம், அவனையும் காணும் பத்தியா, எங்கே போயிட்டானே தெரியல.
ஆமாடா, இங்கே ஒரே வேலையாக போச்சு. New year new year new year வந்துச்சு. அப்புறம் பொங்கல் பொங்கல் பொங்கல், அப்புறம் வீட்டுக்கு வெளில அடிக்கணும், அதை அடிக்கணும், இதை அடிக்கணும், ஒரே வேலை. அப்படியே ஒரு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டா வேலை, அந்த வேலை பாரு, இதை வேலை பாரு, போட்டு பிடுங்கி எடுத்துக்கிறதே வீட்டில் உள்ளது.
ஏம்டி, நீயா வெள்ளை அடிச்சவங்க வீட்டுக்கு?
ஆமால, என்ன நம்ப மாட்டேங்கிற? நான் தான் அடித்தேன் வெள்ளை. நீ வந்து பாரு, சூப்பராக அடிச்சு வச்சிருக்கேன். பல வளன்னு இருக்கும் எங்கள் வீடு.
இல்லை இல்லை, அதுக்கு கேட்கல. எங்கள் வீட்டில் வெள்ளை அடிப்போன்னு பார்த்தோம்னா ஒரு ஆள் கூட கிடைக்கல வேலைக்கு. நீ அடிக்கிறேன்னு தெரிஞ்சா கூட உன்னையும் கூப்பிட்டுருவேன் வந்து அடிக்க சொல்லி.
விளக்கமாறு விளக்கமாறு பிஞ்சு பேர் பார்த்துக்க.
சரி சரி, சும்மா சொன்னேன். உடனே ராஜு ஒன்றும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இவன் எங்கடி, அஜய் பையன் எங்கடி? அவனை பார்த்தீங்களா இல்லையா? அந்த பையனா? அந்த பையன் யாரோ ஒரு சொந்தக்கார வீட்டில் ஏதோ வந்து ஏதோ கல்யாணம் போல யாருக்கோ. அந்த அந்த கல்யாணத்துக்கு மட்டும் சாப்பிட்டு வர வேண்டியதானே. இந்த மூதேவி என்ன பண்ணியிருக்கு, அங்கேயே கிடந்திருக்கு. மூணு நேரம் சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கேயே கிடந்திருக்கு. அவங்க வீட்டுக்காரவ பார்த்துருக்கா, என்னடா அவன் இங்கேயே கிடக்குறான்னு பார்த்துட்டு எல்லா வேலையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சனியனும் எல்லா வேலையும் பார்த்துட்டு நல்லா தின்றுட்டு அங்கேயே கிடக்குது. அவன் பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஊருக்கு போவாளாம், வெளியூருக்கு எங்கேயோ போறா போல. அது போகிற வரைக்கும் அவன் அங்கேயே கிடப்பான் போல.
ஏ நல்லா ஜாலியாக இருப்பானே இப்போ. நல்ல சாப்பாடாக இருக்குமாடி. வடை பாயாசம் கேசரி அது இது நல்லா வித்தியாசம் வித்தியாசமாக போடுவாளே.
ஆமாம் போடுறாங்க, நல்லா முதுகுல ரெண்டு போடுவாங்க. வித்தியாசம் வித்தியாசமாக போடுறாங்க. ஏண்டி மூணு நேரம் தின்றுக்கிட்டு அங்கே வேலையை வந்து பாரு, நகர்த்தி எடுத்துருவாளுங்க. அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா, 100 வாட்டி கடைக்கு போகணும். மீனை வாங்கிட்டு வருவோம், வந்ததோட கறியை வாங்கிட்டு வாங்குவா. அதுக்கப்புறம் கறியை வாங்கணும், அப்புறம் பச்சை மிளகா வாங்க. ஒன்று ஒன்றுக்கா சொல்லி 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 போய் போய் வீட்டுக்கு வந்துடலாம் பேசாமல் திங்காம. இந்த மூதையை திங்கிறதுக்காண்டியே அங்கே கிடக்கு வேலை பார்த்துக்கிட்டு. சரி நமக்குன்னா அப்படின்னா பிடிக்காதுப்பா. வேலை பார்க்குற வேலையே பிடிக்காது. வெறும் திங்கிறதுக்கு மட்டும் போட்டோம்னா தின்றுட்டு உட்காந்துருக்கலாம். வேலை பார்த்துட்டு திங்கணும்னாலே பிடிக்காது. சும்மா வீட்டில் கிடந்துட்டு போயிடலாம். அதுக்கு
சரி போடா, நானும் அப்படி இல்லை. நான் எவ்வளோ வேலை பார்த்தாலும் எவ்வளோ திங்கிற கொடுத்தாலும் திண்டு தின்னுட்டு நான் பாட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு அதில் வந்து ஒரு சங்கடமும் இல்லை. அந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு சின்ன வேலை ஏதாச்சும் இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கடா. நல்லா வேலை பார்த்துட்டே நல்லா சாப்பிட்டுக்கலாம். இருக்கிற ஜாமானையும் பாதி அள்ளிட்டு வந்துடலாம் வீட்டுக்கு, <laughs> தெரியாமல் அள்ளிட்டு வந்துடலாம்.
என்ன ஒரு வில்லங்கத்தனா இது என்ன இந்த குறுக்கு புத்தி? இந்த வேலையெல்லாம் விட்டுரு, அள்ளிட்டு வந்துட்டு என்னம்மா வாயில வருது? பேசாம வாயை மூடிட்டு ஓடிடு. நானே ரொம்ப நாள் ஆச்சு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு வந்தோம்னா கிறுக்கு மொட்டை மாதிரி பேசிக்கிருக்கேன். சரி நான் கிளம்புறேன். அடுத்த வாட்டி இந்த அஜய் மூவியை வந்து கூட்டிகிட்டு வரணும், இழுத்துட்டு வரணும். எந்த வீடுன்னு தெரியலை. ம் ஏய் உச்சுக்குமி, உனக்கு தெரியுமா அஜய் எந்த வீட்டில் வேலை பார்க்குறான்னு? ஃபோன் நம்பரை அனுப்பி விடு.
ஏண்டா அஜய் நம்பர் தான் உன்கிட்ட இருக்குமே.
ஆமாம், நொஜைட்டு நம்பர் தான் இருக்கே. அந்த சனியனை கூப்பிட்டா வர மாட்டான். அவன் எந்த வீட்டில் வேலை பார்க்குறானோ அந்த நம்பர் வேணும்.
அந்த நம்பர் உனக்கு எதுக்குடா?
அந்த நம்பருக்கு போன வச்சு இந்த பையனை ஏதாச்சும் ஒன்றுக்கு ரெண்டா ஏதாச்சும் சொல்லி விட்டு அவங்க வீட்டில் உள்ளவள விரட்டுறாப்புல வைக்கணும். அப்பதான் இந்த சனியை நம்பிட்ட வரும். இல்லாட்டி அங்கேயே கிடந்து சாகுவான் திட்டுக்கிட்டே. அதுக்காக தான் கேட்குறேன். சரிடா, நான் வீட்டில் போய் தேடி பார்த்துட்டு உனக்கு போன் அடிச்சு சொல்கிறேன். சரி சரி, போய் ஒழுங்கு மரியாதை போனோன்னு மொத்த வேலையை அதை தான் பண்ணுறேன். அதை விட்டுட்டு இப்படி படுத்து தூங்குனேன் வைவே, அந்த கண்ணு முடி நோண்டி விட்டு அந்த முடி 4 முடி நட்டமா நிற்கிது பாரு, அதை அப்படியே பிடிக்கி வீசிட்டேன் மொத்தத்தை.
பொடிங்கியா வீசுவ? இரு, உன்னைய என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
ஓகே ஓகே பாய், நான் கிளம்புறேன். நீ ஃபோன் நம்பர் அனுப்பி விட்டு மறந்துடாம வச்சுக்கிடுமே.